கண்டஸ்டன்ட்ஸ் கிட்ட ஒரு ட்ரைனஸ் இருக்கு அப்படின்னு நானே பாக்குறேன். சில எபிசோட்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அவங்கள முன்னாடி படுத்திக்கிறதுக்காக ஒரு கோவப்படுற மாதிரியோ ஹைலைட் பண்ணிக்கிற மாதிரியோ. ஆனா ஒரு விஷயம் மட்டும் தெளிவா புரிஞ்சுன்னா, இதுக்கு முன்னாடி இருக்கிற சீசன் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஓகே நம்ம நல்ல விதமா இருந்தா ஆஃப் ஆயிடுவோம், நம்மள கெட்டதா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டா கடைசி நாள் வரைக்கும் ஒப்பேத்திடலாம் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்றாங்களான்னு மக்கள் மத்தியில பார்க்கப்படுது. நீங்க எப்படி அதை பாக்குறீங்க?
ஆஹ் இந்த ஒன்பது சீசன்ல ஆர்மி இல்லாத சீசன் தான் இந்த சீசன் தான். ஓவி ஆர்மில இருந்து பூர்ணிமா ஆர்மி வரைக்கும் எல்லா இதுலயும் ஆர்மின்றது என்னன்னா ஒரு ஃபேன் பேஸ். யாரோ ஒருத்தவங்க அவுட்ஸ்டாண்டிங்கா பெர்ஃபார்ம் பண்றாங்க, அது ஒரு செக்ஷன் ஆஃப் ஆடியன்ஸ்க்கு பிடிக்காம கூட இருக்கலாம். பட் இன்னொருத்தவங்களுக்கு பிடிச்சதுனால தான் அவங்க ரசிகர் மன்றம்ன்ற மாதிரி ஆர்மின்னு ஒன்று கிரியேட் பண்ணி ஒரு சோஷியல் மீடியால பேஜ்லாம் கிரியேட் பண்ணி பண்றாங்க. அது வந்து இந்த சீசன்ல யாருக்குமே இல்லை. அரோரா வந்தபோது அவங்க சோஷியல் மீடியால இருந்த ஃபேம் வந்து ரிஃப்ளெக்ட் ஆச்சு, இந்த மாதிரி ஒருத்தவங்க வராங்கன்றது.
ஆமா.
அதுக்கப்புறம் அவங்க பிக் பாஸ்ல இருக்கிறதும் தெரியல அவங்களுக்கு. எனக்கு தெரிஞ்சு ஆர்மியும் உருவாகல, அவங்களுக்கு பெரிய ஃபேன் பேஸும் பெரிய சப்போர்ட் அதெல்லாம் எதுவுமே கிடையாது, எதுவுமே இல்லை வெளியில.
நீங்க இப்படி சொல்றீங்க, திவாகர் ஃபேன்ஸ் கோச்சுக்கு போறாங்க.
<laughs>